அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். தனது தேவை போக எஞ்சியதை தர்மம் செய்வதே சிறந்தது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஆயிரத்து நானூற்று இருபத்து ஆறு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தர்மம் செய்வது சிறந்த செயல் என்பதை அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆர்வக் கோளாறு காரணமாக சிலர் தம்முடைய தேவைக்கு கூட எதையும் எடுத்து வைத்துக் கொள்ளாமல் அனைத்தையும் தர்மம் செய்து விடுகின்றனர். பிறகு தமது தேவைக்காக மற்றவர்களிடம் யாசகம் கேட்கின்றனர். இப்படிப்பட்ட ஒரு இழிவான நிலை ஏற்படக்கூடாது என்பதற்காகவே தமது தேவை போக எஞ்சியதை தர்மம் செய்வதே சிறந்தது என்று இஸ்லாம் நமக்கு அழகிய முறையில் வழிகாட்டுதல் வழங்குகிறது. எதை எப்படி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றானோ அதை நடைமுறைப்படுத்துவதில்தான் நமக்கு நன்மை இருக்கிறது என்பதை புரிந்து நம்முடைய நடவடிக்கைகளை அமைத்து கொள்ள வேண்டும். தர்மம் செய்வது நற்செயல் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை இஸ்லாம் பல வகைகளில் வலியுறுத்துகிறது. அதே நேரத்தில் தம்முடைய தேவைக்கு போக உள்ளதையே தர்மம் செய்ய வேண்டும் என்றும் வழிகாட்டுகிறது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.